வற்புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கெட பேராது நின்ற பெருங்கருணை போராரே. ஆரா அமுதே அளவிலா பெம்மானே போராதார் உள்ள தொலைக்கும் மொழியானே நீராய் உருக்கி உயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பரு கண்பனே ஆவையுமால்லையனே ஜோதியனே நுண்ணுருளே தோற்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்த பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுறவார்ந்தங்கரத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்குரிய நுண்ணுறவே போக்கும் வரவும் உணர்வுமில்லா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பெரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமி காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுறவாம் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தையுள் ஊற்றார் உண்ணார் அமுதே உடையானே வேற்று விகார விடகுடப்பின் உட்கிடப்ப ஆற்றேன் என் ஐயோ அரணே என்று ஐயா அரணே அரணே ஓவென்று போற்றி புகழ்ந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டுங்கு வந்து வினவிரி விசாராமே கள்ள புழம்பளிக்க கட்டளிக்க வல்லானே நள்ளிருள் நற்றம் பயின்றாருநாதனே தில்லையுங்கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓவென்று சொல்லற்கரியானே சொல்லி திருவடிகள் சொல்லிய பாட்டில் பொருள் வந்து சொல்லுவார் செல்வ சுபருத்தின் உள்ளார் சிவனில் பல்லோருமேத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம். ஹர மகாதேவா. எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. பூசுவதும் வெண்ணீரே பூப்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருமாயார் மறை போலும் காணேடி பூசுவதும் பேசுவதோ பூப்புவதும் கொண்டன்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கோ இயல்பானான் தாரேரோ என்னப்பன் எம்பீரான் எல்லார்க்கும் தானேதன் துண்ணம்பை கோவணமா கொள்ளுமது என்னேனே மண்ணும் கலை நுண்பொருள் மறை நான்கே வான் சரணா தன்னையே கோவணமா சாதினன்கான் தாழேலோ கோயில் சுடுகாடு கொள்பொழி தோல் நல்லாடை தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் காணேடி தாயுமிலி தந்தையிலே தான் தனியன் ஆயிடினும் காயில் உலகு அனைத்தும் பொடிகான்
சாழ
அயனை அனங்கனை அந்தகனை சந்திரனை வயனங்கள் மாயா வடு செய்தான் காணேடி. நயனங்கள் மூன்றுடைய நாயகனே தண்டித்தார் சயமன்றோ வானவர்க்கு தாழ்குழலாய் தாழேலோ. தக்கனையும் எச்சனையும் தலையறுத்து தேவர்கணோ தொக்கனந்தவர் தம்மை தொலைத்ததுதான் என்னேடி. தொக்கன வந்தவர் தம்மை தொலைத்தருளி அருள் கொடு தங்குங்கு எச்சனுக்கு மிகை தலை மற்று அருளினன்கான் தாழேலோ. அலறவனோ மலரவனோ அறியாமே அழல் உருவாய் நிலமுதல் கீழ் அண்டமுற நின்றதுதான் என்னேடி. நிலமுதல் கீழ் அண்டமுற நின்றதுதான் என்னேடி. நிலமுதல் கீழ் அண்டமுற நின்றிலேன் இருவரும் தம் சலமுகத்தால் ஆங்காரம் தவிரான்கான் தாழேலோ. மலைமகளை ஒரு பாகம் வைத்தலுமே மற்றொரு தே சலமுகத்தால் அவள் தடையில் பாயுமது என்னேடி. சலமுகத்தால் அவன் சடையில் பாய்ந்தீலேன் தரணியெல்லாம் மிக முகத்தே புகை பாய்ந்து பெருங்கேடாம் தாழேலோ. கோலாலம் ஆகி குரைகடல் வாய் அன்றெழுந்த ஆலாலம் உண்டான் அவன் அதுதான் என்னேடி. ஆலாலம் உண்டீலேன் அன்றையன் மால் உள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் வீடுர்வர்கான் தாழேலோ. தென்பால் உகந்தானோ தில்லை சிற்றம்பலவன் பெண்பால் உகந்தான் பெரும்பித்தன் காணேடி. பெண்பால் உகந்தீலேன் பேதாய் இரு நிலத்தோ மின்பால் ரோகி எய்தி வீடுவர்கான் தாழேலோ. தானந்தன் இல்லாதான் தன்னை அடைந்த நாயேனை ஆனந்த வெள்ளத்தே அழுத்துவித்தான் காணேனி. ஆனந்த வெள்ளத்தே அழுதுவித்த திருவடிகள் வானுந்து தேவர்க்கு ஓர்வான் பொருள் காண்தாழேலோ. நங்கா இது என்ன தவம் நரம்போடு எலும்பணிந்தே கங்காளம் தோள் மேலே காதலித்தான் காணேடி. கங்காளம் ஆமாங்கேல் காலரன் அந்தர திருவர் தம் காலம் செய்ய தருதினன்கான் தாழேலோ. காணார் பொழுதோளுடை தலை ஊன் காடுவது ஆனால் அவனுக்கெங்கு ஆட்படுமாறேடி. ஆனாலும் கேளாய் அயனும் திருமாலும் வானாட கோவும் வழியடியார் தாழேலோ. மலையரையன் பொன்மாவை வானுதலான் பெண் திருவை உலகறிய தீ வேண்டான் என்னுமது என்னடி. கலை நவின்ற பொருள்களெல்லாம் கலங்கிடும் காண்தாரேலோ. தேன்புக்க தன்பனை சோர் தில்லை சிற்றம்பலவன் தான் புக்கு நட்டம் பயிலுமது என்னேனி. தான் புக்கு நட்டம் பயின்றிலே தரணியெல்லாம் ஊன் புக்க வேல்காலிக்கு ஊட்டாம் கான் ஏழோ. கடகரியும் பரிமாவோ தேரும் முகந்தேரேராதே இடவம் முகந்து ஏறிய ஆறு எனக்கரிய இயம்பேடி. தடமதிகள் அவை மூன்றோ தழலெரித்த அந்த நாளில் இடபம் அது ஆய் தாங்கினான் திருமால்கான் தாழேலோ. நன்றாக நால்வர்க்கும் நான் மறையின் உட்பொருளை அன்றாலின் கீழ் இங்கங்கு அறம் முனைத்தான் கலின் கீழ் இருந்து அங்கு.
அறமுறைதான் ஆயிடினோ கொண்டான்கான் புறமோண்டோ கூட்டோனே தானே சாழேலோ. அம்பலத்தே கூத்தாடி அமுது செய்ய பலி திரியும்
பலி நம்பனையும் தேவன் என்று
நன்னுமது என்னடி நம்பனையும் ஆமாங்கள் நான் மறைகள் நாமறியா எம்பெருமான் ஈசா என்று
நான் மறைகள் என்று ஏத்தினங்கா
தாழேலோ. சலமுடைய சலந்தரன் நுழைந்த சலமுடைய சலந்தரன் தன் தடித்த நல்லாழி நலமுடைய நலமுடைய சலந்தரன் தன் உடல் தடித்த நல்லாழி நலமுடைய நாரணக அன்றருளிய ஆறு என்னேடி சலமுடைய நாரணந்தன் நயனம் இடந்தரன் அரணடிகீழ் அலராக இட ஆழி அருளினங்கான் தாழேலோ.
சலந்தரன்
அம்பரம் மாம் புள்ளி தோல் ஆளாளமார் அமுது செய்தான் எம்பெருமான் உண்டசதோ எனக்கரிய எம்பேடி எம்பெருமான் ஏடுடுத்து அங்கு ஏதமுது செய்திடினும் தம்பெருமை தான் அறியா தம்மையன்கான் தாழேலோ. அருந்தவர்க்கு ஆளில் அறமுதலார் நான்கினையோ இருந்தவர்க்கு அருளுமது எனக்கரிய இயம்பேடி அருந்தவர்க்கு அறமுதல் நான்கு என்று அருளில் செய்திலேன் திருந்தவர்க்கு உலக இயற்கை தெரியாங்காசாரேலோ. திருச்சிற்றம்பலம். வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உழைந்தன முப்புறம் உந்தி பர ஒருங்குடன் வெந்தவாறு உந்தி பர ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர் தம் கையில் ஓரம்பே முப்புறம் உந்தி பர ஒன்றும் பெருமிகை உந்தி பர.
தச்சி விடுத்தலும் தாமடி விட்டலும் அச்சி முறிந்தது என்று உந்தி பெற அழிந்தன முப்புறம் உந்தி பெற உய்ய வல்லார் ஒரு மூவரை காவல் கொண்ட வல்லானுக்கே உந்தி பெற இளமுலை பங்கன் என்று உந்தி பெற சாடிய வேள்வி சரித்திர தேவர்கள் ஓடி வா பாடி உந்தி பெற உந்திரநாதனை பெற ஆவா திருமால் அவிபாகம் கொண்டு அன்று சாவாது இருந்தான் என்று உந்தி பெற சதுர்முகன் நாதாதை என்று உந்தி பெற வெய்யவன் அங்கி விழுங்க திரட்டிய கையை தரித்தான் என்று உந்தி பெற கலங்கிட்டு வேள்வி என்று உந்தி பெற. ஓம் நம சிவாய. பார்ப்பதியை பகை சாற்றிய தக்கனை பார்ப்பது என்னே ஏடி உந்தி பெற பனை முனை பாகனுக்கு உந்தி பெற புறந்தனார் ஒரு பூங்குயிலாகி அறந்தனில் ஏறினார் உந்தி பெற வானவர் கோன் என்றே உந்தி பெற வெஞ்சின வேள்வி வீர துஞ்சினவா பாடி உந்தி பெற தொடர்ந்த பிறப்பெற உந்தி பெற
ஆட்டின் தலையை விரித்து தலையாக கூட்டியவா
பாடி உந்தி பெற கொங்கை குலுங்க நின்று உந்தி பெற உன்னை புகுந்த பகன்
ஒளித்து ஓடாயோ ஓடாமே கண்ணை பறித்தவாறு உந்திப்பற கருக்கட நாம் எல்லாம் உந்திப்பற நாமகள் நாசிசிரம் பிரமன் பட சோமன் முகம் நெறித்து உந்தி பர தொல்லை வினை கட உந்தி பர நான் மறையோனும் மகத்தியமான் பட
ஓம் வழி போதேடும் ஆறு உந்தி பெற
புறந்தான் வேள்வியில் உந்தி பர
சூரியனார் தொண்டை வாயிற் பற்களை
வாரி நெறித்தவாறு உந்தி பர மயங்கிட்டு வேள்வி என்று உந்தி பர
தக்கனார் அன்றே தலை இழந்தார் தக்கன்
மக்களை சூழ நின்று உந்தி பர
மடித்தது வேள்வி என்று உந்தி பெற பாலகனார்க்கு அன்று பால்கடல் ஈந்திட்ட
கோல சடையர்க்கே உந்தி பர குமரன் தன் தாதைக்கே உந்தி பர
நல்ல மலரின் மேல் ஆண்முகனார் தலை ஒல்லை அறுத்தது என்று உந்தி பெற உகிரார் அறிந்தது என்று உந்தி பெற தேரை நிறுத்தி மலையெடுத்தான் சிரம் ஈரைந்தும் இட்டவாறு உந்தி பெற இருப்பது இட்டது என்று உந்தி
பெற ஏகாசம் இட்ட இருடிகள் போகாமல் ஆகாசம் காவல் என்று உந்தி பர அதற்கு அப்பாலும் காவல் என்று உந்தி பர.
அம்பலம்.
மந்திரமாவது மந்திரமாவது
என்னப்பா? இருக்கே.
இண்டெக்ஸ் இருக்குல்ல, அட்டவணை
இருக்கு.
முன்னாடி அதுலயே போடும். இல்லையோ அட்டவணை இல்லை.
இருக்கு இருக்கு.
பின்னாடி.
மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, சென்று வருவாய் உமை பண்ண திரு ஆலவாய வேதத்தில் உள்ளது நீரு, போதம் தருவது நீரு, உண்மை தவிப்பது நீரு, ஓடத் தருவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு, சீத புகழ் வயல் சூழ திருநீரே. சத்தியமாவது நீரு, தப்போர் புகழ்வது நீரு, பத்து தருவது நீரு, பறவையினியது நீரு, சித்தி தருவது நீரு, திரு ஆலவாய் திருநீரே, காண இனியது இவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானம் தகைவது நீரு, மரியை தருவது நீரு, சேனம் தருவது நீரு, திரு ஆலவாய திருநீரே, பூஜையினியது நீரு, புண்ணியமாவது நீர், பேச இனியது நீரு, பெருப்பது நீரு, அந்த மாதம் நீரு, தேசம் புகழ்வது நீர், திரு ஆலவாய.
அவலம் அரிப்பது நீரே, வருத்தம் தணிப்பது நீரே, செய்ததற்கது இருமைக்கும் உள்ளது நீரே, பயிலப்படுவது நீரே, பாக்கியமாவது நீரே, துயிலை தடுப்பது நீரே, சுத்தமாவது நீரே, அயிலை பொலிதரு பூதத்து ஆலவாய திருநீரே, ராவணன் மேலது நீரே, என்ன தகுவது நீரே, பராவணமாவது நீரே, பாவம் அறுப்பது நீரே, சராவணமாவது நீரே, தத்துவமாவது நீரே, அரானந்த திருமேனி ஆலவாய திருநீரே. மாலொடு அயன் அறியாத வண்ணமும் உள்ளது நீரே, மேல் உரை தேவர்கள் தங்கள் கையில் வெண்கொடி நீரே, ஏல உடம்பை உணர்த்தி இன்பம் தருவது நீரே, ஆலமது உண்ட விரட்டு எம் ஆலவாயார் திருநீரே. குத்திகை கையர்களோடு சாக்கியம் கூட்டமும் கூட கண் திகைப்பிப்பது நீரே, கருத இனியது நீரே, என் திசைப்பட்ட பொருளால் ஏத்தும் தகையது நீரே, அண்டத்தவர் பணிந்து ஏத்தும் ஆலவாயர் திருநீரே. ஆற்றல் அடல் விலை ஏறும் ஆலவாயன் திருநீற்றை போற்றி புகழி நிலாவும் பூசணன் ஞான சம்பந்தன் சேற்றி தென்னன் உடல் ஊற்ற தீப்பிணியாயிருந்தீரே, சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. திருச்சிற்றம்பலம் தமிழ்ச்சம்பரம். தென்னாடுடைய போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி. விடம் கொண்ட கண்ணன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் தன்னை முடிமேலணிந்தல் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்.
வள்ளிகை கள்ளவிழும் குரவீரி சோலை சூழ்ந்த உலகன் குடமூக்கிடமா இரவி.
சித்தம் ஸ்ரீ பிரகன்னாயம்பிகா சமேத நாகேஸ்வர சுவாமினே நம. ஓம் வாகர்த்தா விரத சம்பிரக்தோ வாகர்த்த பிரதிவக்ததே ஜெகதௌ பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ தைத்யத்வம்சகரம் பீமம் சுதா பிரீதிகாகரம் ஜுவாலாசிகத்ரயோகவீடம் மண்டலாக்கிரமம் சிவாயுதம் रूप्यताम्रस्वर्णादि साधु निर्मित विग्रहं वन्दे अस्त्रदैवतं शूलं लोकरक्षकम्। ॐ हां शिव शिवाय नमः। ॐ महेशिने नमः। सुरसूदनाय नमः। ॐ कठोरा गङ्गाधराय नमः। ॐ कपशिने नमः। ॐ कालकालाय नमः। ॐ कृपानिधे नमः। ॐ भीमावरतिगस्ताय नमः। ॐ भस्मोदुल्लविग्रहाय नमः। ॐ भवाय नमः। ॐ भवलिङ्गाय नमः। ॐ दुर्णाय नमः। ॐ दुर्णलिङ्गाय नमः। ॐ शिवाय नमः। ॐ शिवलिङ्गाय नमः। ॐ श्री भवस्य देवदूताय नमः। ॐ भवस्य देवदूतपत्न्ये नमः। ॐ दुर्भाय देवाय नमः। ॐ दुर्भस्य देवदूतपत्न्ये नमः। ॐ मगधोर्देवाय नमः। ॐ मगधोर्देवपत्न्ये नमः। ॐ श्री बृहन्नायकम्बिका समेतनाहीश्वर स्वामिने नमो नमः।
श्रावय श्रावय स्वाहा अमृतं भवतु।
ॐ योभां पुष्पं वेद पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। चन्द्रमा वा अपां पुष्पं पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। य एवं वेद
योपामायतनं वेद आयतनवान् भवति।
यो वेदादौ स्वरप्रोक्तो वेदान्ते च प्रतिष्ठितः तस्य प्रकृष्टलीनस्य यः परः स महेश्वरः।
बृहन्नायकम्बिका समेतनाहीश्वर
स्वामिने नमः। वेदोक्तमन्त्रपुष्पाञ्जलिं समर्पयामि। ॐ अग्नि।
वायुस्तु वायुस्तु देवो वत्सविधा प्रापयतु श्रेष्ठतमाय कर्मणे अग्नाय हि वीतये घृणानो अभ्युदातये निहोदास्य बर्हिषि सन्नो देवीर्भिष्टयावो भवन्तु वीतये संयोरविश्रमन्तु नः स्वस्ति प्रजाभ्यः परिपालयन्तां न्यायेन मार्गेण महिं महिषाः गोब्राह्मणेभ्यः शुभमस्तु नित्यं लोकाः समस्ताः सुखिनो भवन्तु. काले वर्षपर्जन्यपीतस्य शालिने देशोऽयं शोभयितो ब्राह्मणाः सन्तु निर्भयाः अपुत्रा पुत्रिणः सन्तु पुत्रिणः सन्तु पौत्रिणः अधना सधना सन्तु जीवन्तु शरदां शतं. परित्राणाय साधूनां विनाशाय
பேராயிரம் பரவிவானோர் எத்தும் பெருமானை பிரிவில்லா அடியாற்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரம் தந்திரம் மருந்துமாகி தீராநோய் தீர்த்தல வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயலத்தின் சிலை கொண்ட பேரானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாத அத்தனால் போக்கினேனே. மறையவர் வெள்ளி செய்ய வானவர் மாறி நல்க இறைவன் நன்னரில் ஓங்குக இகத்தில் அவன் இன்பம் குறைவிலாதெனும் கூற்றை உய்த்தவன் நாமங்கூறி நிறைகடற் பிறவி துன்பம் நீங்கிடப் பெற்றதன்றே. திருச்சிற்றம்பலம்.
ईशानः सर्वविद्यानाम् ईश्वरः सर्वभूतानां ब्रह्माधिपतिर्ब्रह्मणोऽधिपतिर्ब्रह्मा मे अस्तु सदा नमस्ते अस्तु भगवन्.
தேவாய நமः.